Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் ஐடிஐ மாணவர்களுக்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாலே நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது டிகிரி படிச்சிருந்தா மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. பட் நீங்கள் ஐடிஐயோ இல்லை டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் எக்கச்சக்கமான கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்களில், ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்களில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களில் உங்களுக்கான கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து இருக்குது. பட் நமக்கு அதை பற்றி அவேர்னஸ் இல்லாதனால நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா அந்த எக்ஸாமுக்குலாம் வந்து நம்ம ட்ரை பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐடி ஐடிஐ படித்த உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக தமிழ்நாட்டில் ஐடிஐக்கு வந்து கவர்மெண்ட்டில் என்ன போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா combined technical service. So combined technical service I T அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல ஓவராலாக நீங்கள் ஐடிஐ படித்து முடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, மெயினாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப்ஸில் வந்து போகலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப்ஸ் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறமா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் பற்றி நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி, ஸோ ஐடிஐக்கு தேவையான ஐடிஐக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கவர்மெண்ட் ஜாப்ஸ் என்னென்ன அப்படிங்கிற சீரீஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் தொடர்ந்து நம்மளுடைய கல்வி தொலைக்காட்சி எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ ஐடிஐ படிச்சுட்டு இருக்கீங்க, ஐடிஐ முடிச்சதுக்கப்புறமா என்னென்னலாம் பண்ணலாம், எனக்கு என்னென்னலாம் வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியலனா ஸோ முதல்ல உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஐடிஐ முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் நிறைய ஜாப்ஸில் வந்து போகலாம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் போகலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ஜாப்ஸில் போகலாம், அதே மாதிரி டிஃபென்ஸில் இராணுவத்தில் வந்து போகலாம். இந்த மாதிரி நிறையா கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து இப்போது இன்ஜினியரிங்க்கு இருக்கிற வேக்கன்சி கூட, ஸோ இன்ஜினியர் இன்ஜினியர் வந்து ஒரு பத்து இன்ஜினியர் எடுத்தாங்க அப்படின்னா ஐடிஐ மற்றும் டிப்ளமோ படிக்கக்கூடிய மாணவர்களை நூறு பேர் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஐடிஐக்கும் சரி, அதே மாதிரி டிப்ளமோக்கும் சரி பயங்கரமான டிமாண்ட் இருக்குது. ஸோ பெரிய பெரிய ப்ரைவேட் கம்பெனியாக டாட்டாவாக இருக்கட்டும், இல்லை எல்என்டி, டிவிஎஸ், தென் அசோக் லைலாண்டு, ரிலையன்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாமே வந்து எக்கச்சக்கமான வேக்கன்சிஸ் வந்து வருஷ வருஷம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் போக முடியல அப்படின்னா இந்தியாவுடைய டாப் ப்ரைவேட் ஜாபில் கூட போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ தான் ஐடிஐ முடிக்கிறேன், ஸோ முடிச்சுட்டு உடனே எனக்கு வேலை கிடச்சிருமா, நிறையா கம்பெனியில் போனால் என்னை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க இல்லையா? உங்களுக்காகவே நம்மளுடைய மத்திய அரசாங்கம் நிறையா திட்டங்கள், நிறையா ஸ்கீம்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம், அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்தியாவுடைய முக்கியமான பொதுத்துறை நிறுவனங்கள்னா பெல்லாக இருக்கட்டும், இல்லை ஓஎன்ஜிசியாக இருக்கட்டும், இல்லை செயில், இந்த மாதிரி முக்கியமான பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? இதில் எல்லாமே எல்லாத்துலேயுமே வந்து ஐடிஐ படித்த மாணவர்களுக்கு ஒரு வருஷம் ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. இதில் உங்களுக்கு சம்பளத்தோடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கும் வந்து உங்களுக்கு இதில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த யார்கிட்டையுமே வேலை பார்க்க பிடிக்கல அப்படிங்கிற கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுயமாகவும் வந்து தொழில் வந்து தொடங்கிக்கலாம் ஐடிஐயில். ஸோ ஐடிஐக்கு வந்து எக்கச்சக்கமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி ஐடிஐ படிச்சுட்டு பல பேர் வந்து அந்த ஃபீல்டு இல்லாமல் வேறு வேறு ஏதோ ஒரு தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் ஐடிஐ முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் படித்த ஃபீல்டுலேயே வந்து கவர்மெண்ட்லேயும் சரி ப்ரைவேட்லேயும் சரி வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஸோ அதுக்கு நம்ம தயாராகிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ஸோ ஒரு கொஞ்சம் ஆல்ரெடி நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க. ஸோ நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் சின்ன எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்குலாம் வந்து போயிடலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் போய் செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து செட்டில். ஏன்னா இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கம் எட்டாவது பே கமிஷன் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த எட்டாவது பே கமிஷன் வந்து போட்டு அதோடைய பரிந்துரைகள் வந்து அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா மினிமம், ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மினிமம் சேலரியே ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஐடி படிச்சுட்டு ப்ரைவேட் கம்பெனிலாம் போய் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சேலரி கிடைக்காது. ஓகே, டாப் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சேலரி கிடைக்கும், அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன தான் கிடைக்கும். ஆனால் கவர்மெண்ட்டில் நீங்கள் சேர்ந்த உடனே உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க? உங்களுக்கு எட்டாவது பே கமிஷன் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை மினிமம் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமிப்படைவீங்க. அந்தளவுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ முதல்ல நம்மளுடைய தமிழக அரசாங்கத்தில், ஸோ நம்மளுடைய மற்ற டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து combined technical service exam, so combined technical service exam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து கிராஜுவேட்ஸ்க்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஐடிஐ டிப்ளமோ முடித்த மாணவர்களுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான தமிழ்நாட்டில் முக்கியமான டிபார்ட்மெண்ட்டில் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஹைவே டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கீழே உள்ள முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸில் ஐடிஐ படித்தவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. அதுக்கு இந்த combined technical service exam, combined technical service exam அப்படிங்கிற இந்த எக்ஸாம் வச்சு ஆள் எக்ஸாம் மூலியமாக ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு கனவு ஜாபாக இருக்கக்கூடிய ரயில்வே. ஸோ இந்தியாவுடைய கவர்மெண்ட் ஜாப்லேயே வந்து எங்கே அதிகமான மக்கள் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ரயில்வேல தான் வந்து அதிகமான நபர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அத்தகைய ரயில்வேல ஒரு முக்கியமான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆர்ஆர்பி, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிறது தான் ஆர்ஆர்பி. இவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ரயில்வேக்கு தேவையான பணியாட்கள் எல்லாமே வந்து ரெக்ரூட் பண்ணுற நிறுவனம் வந்து ஆர்ஆர்பி, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பண்ணுறாங்க. இவங்க A L P, so A L P and technician அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்க்கு வருஷ வருஷம் வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ்க்காகவும் சரி, அதே மாதிரி சின்ன சின்ன இன்ஜினியரிங் ரோல்ஸ்க்காகவும் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டை ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆர்ஆர்பியில் குரூப் டி அப்படிங்கிற ஒரு எக்ஸாமும் இருக்குது. ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம்ஸ்லேயும் வந்து ஐடிஐக்கான வேகன்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஆர்பியோட என்டிபிசிலேயும் வந்து ஒரு சில கேட்டகரியில் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரயில்வே வந்து போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நம்ம மத்திய அரசாங்கம் எக்கச்சக்கமான apprenticeship scheme, okay, so national apprenticeship promotion scheme அப்படிங்கிற இந்த ஸ்கீம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐடிஐ படித்த மாணவர்களுக்கு, யாரெல்லாம் ஐடிஐ முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ வெறும் ட்ரைனிங் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுத்து ட்ரைனிங்கும் வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எக்கச்சக்கமான வேக்கன்சிஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எக்கச்சக்கமான பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ மகாரத்னா, மினி ரத்னா, அந்த மாதிரி எக்கச்சக்கமான பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இந்த பொதுத்துறை நிறுவனங்களான என்பிசிஐஎல், பெல்லு, செயிலு, என்டிபிசி இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லேயும் வந்து நமக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, பட் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதி மட்டும்தான் வந்து போக முடியும். அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பேசிக்கான விஷயங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஐடிஐயில் ஒரு சில விஷயங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அந்த விஷயம், ஸோ நீங்கள் என்ன கோரில் இருக்கீங்களோ அந்த விஷயம், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டோ அந்த விஷயத்தையும், அதுக்கப்புறமா வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு முக்கியமான ஒரு சில சப்ஜெக்ட் இதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமையோ நீங்கள் ஈஸியாக கிளியர் வந்து பண்ணலாம். அப்போது தமிழ்நாட்டு லெவல்லையும் நிறையா வேலைவாய்ப்புகள் இருக்குது கவர்மெண்ட்டில், மத்திய அரசாங்கத்திலையும் நிறையா வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து நிறையா பொதுத்துறை நிறுவனங்களையும் வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை முக்கியமாக ஆர்ஆர்பி. ஸோ ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீஷியனு, அதே மாதிரி assistant loco pilot, group D, இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி டிஃபென்ஸ் ஜாபில் இந்தியாவுடைய ஆர்மி, இந்தியாவுடைய நேவி, இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீஷியன் போஸ்ட்லாம் எடுக்கிறாங்க. அதுக்கும் யாரை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஐடிஐ படித்த மாணவர்களை தான் ப்ரிஃபர் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள், பெல்லு, ஓஎன்ஜிசி இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களில். அடுத்து முக்கியமாக எஸ்எஸ்சி. எஸ்எஸ்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. சில டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்தியாவுடைய போஸ்ட் ஆஃபீஸ், இந்தியாவுடைய போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து ஐடிஐ படித்தவங்களுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஸோ அதனால் ஐடிஐக்கு மத்திய அரசாங்கத்தில் பஞ்சமே கிடையாது, எக்கச்சக்கமான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோட்லேயும் நம்ம ஒவ்வொரு எக்ஸாம், இப்போ ஆர்ஆர்பினா அதை எப்படி கிளியர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன படிக்கணும், சிலபஸ் எப்போ, எக்ஸாம் வந்து எப்போ வருது அப்படிங்கிற இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டை சார்ந்த நிறைய மாணவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தோட எக்ஸாமுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, எழுதாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா அவேர்னஸே கிடையாது. ஸோ உங்களை பல பேர்த்துக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஐடிஐக்கு இந்தந்த மாதிரிலாம் ஜாப்ஸ் இருக்கா அப்படிங்கிறதே வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ தெரிஞ்சாதான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ நம்மக்கிட்ட முதல்ல அவேர்னஸ் வந்து கிடையாது. இரண்டாவது நம்ம வந்து பயப்படுறோம், இது எல்லாமே காம்படிஷன் அதிகமாக இருக்கும், நிறையா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறோம். ஸோ இதுக்கு வந்து இந்த எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஓகே, ஸோ எக்ஸாமில் கேட்கப்பட கேள்விகள் எல்லாமே வந்து பத்தாவது தரத்தில் மட்டும்தான் இருக்கும். ஓகே, அதனால் நம்ம படித்தோம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்து இந்த எக்ஸாமுக்கு மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் இனிமேல் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ட்ரீம் வந்து நான் ஐடிஐ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாண்டர்ட், உங்களுடைய லைஃபே வந்து வேறு. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் மென்மேலும் படித்து படித்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து சீனியர் லெவலுக்குலாம் போகலாம். அந்த மாதிரி நிறையா பேர் வந்து போயிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட், நான் கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு தேவை. ஸோ அதுக்கான வழிகாட்டுதலுக்கு நம்மளுடைய கல்வி தொலைக்காட்சியிலிருந்து எக்கச்சக்கமான உங்களுக்கு அவேர்னஸ் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகே, ஸோ இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், ரயில்வேல, டிஃபென்ஸில், தென் பொதுத்துறை நிறுவனங்களில், எஸ்எஸ்சியில், போஸ்ட் ஆஃபீஸில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான துறைகளில் நமக்கு வந்து வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு லெவல் எடுத்துட்டிங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி Tamil Nadu technical service, so Tamil Nadu combined technical service conduct பண்ணுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்காங்க இல்லையா, டிஎன்இபியும் வந்து ஐடிஐ படித்தவங்க நிறைய லெவலில் வேலைக்கு எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து தமிழ்நாடு ஹைவேஸில் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அந்த ஐடிஐ படித்த மாணவர்கள் வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. தென் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில், வாட்டர் பாடி, மெட்ரோ, முக்கியம் மெட்ரோ ரயில், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான நிறுவனங்களையும் என்ன பண்ணுறாங்க, அதிகமான நபர்கள் வந்து ஐடிஐக்கு எடுக்கிறாங்க. ஸோ பொதுவாக இன்ஜினியரிங் படித்தவங்களோட ஐடிஐ மற்றும் டிப்ளமோ படிக்கிறாங்களே, இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிருப்பாங்க. அப்படிங்கிறதுனால நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐடிஐ படித்த மாணவர்களுக்கும் டிப்ளமோ படித்த மாணவர்களுக்கும் தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஐடிஐ படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர், நல்ல ஸ்கோப் வந்துருக்கு. அதை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் வந்து பண் பண்ணிக்கோங்க, ப்ராப்பராக பயன் வந்து படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுடைய ஜாப்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐடிஐ படித்த மாணவர்களுக்கு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய அந்த படிப்பை முடித்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறமா அவங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்காக apprenticeship training, national அப்ர அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்துக்கு கீழே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஆன் ஜாப் ட்ரைனிங், இதில் வந்து அவங்களுக்கு ஸ்டைஃபண்டு, அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஒரு சேலரி இதெல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஸ்டை இந்த இந்த அப்ரண்டிஸ்ஷிப் வந்து எங்கெங்கெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா நான் மத்திய அரசாங்கம் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில், அடுத்து வந்து பவரில், பவர் பிளான்ட்ஸில், அடுத்து மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸில், அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்களில், அதுக்கடுத்து ஐஎஸ்ஆர்ஓ, ஸோ ஐஎஸ்ஆர்ஓ, டிஆர்டிஓ, அதுக்கப்புறமா வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட், பெல், இந்த மாதிரியான கம்பெனிஸில் வந்து இது பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்ரண்டிஸ்ஷிப் பொறுத்தவரை என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் வந்து காலேஜில் வெறும் படிப்பு மட்டும் தான் படிச்சிருப்பீங்க. பட் இந்த ட்ரைனிங் வந்து போகும்போது உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸாக, ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வந்து கற்றுப்பீங்க. இன்னும் நிறையா இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ட்ரைனிங்கில் இருக்கும்போது நல்லா செயல்படுறீங்க, ஸோ நல்லா வந்து எல்லாம் கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்களை நிறையா டயத்தில் என்ன பண்ணிப்பாங்க, அப்படியே வந்து பெர்மனெண்ட்டாகவும் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் எக்ஸாம் உங்கள் ஐடிஐ முடிச்சு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரைனிங்கும், ஸோ அப்புறம் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கும் வந்து நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் ஐடிஐ முடிச்சோன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸோ இவ்வளோ வந்து வேக்கன்சி, ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பயன்படுத்திக்கங்க, ஓகேவா? நம்மளுடைய மைண்ட் செட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்மளே என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப இன்ஃபீரியராக ரொம்ப வந்து தாழ்வாக நினைக்க நினைக்கக்கூடாது. என்னாலலாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க முடியாது, நான்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கிளியர் பண்ண முடியாது, அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நம்மளே என்ன பண்ணிக்கிறோம், நம்மளை ரொம்ப குறைச்சி எடை போட்டுக்கிறோம், ஓகேவா? ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன், நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஜாப் போக போகிறேன், இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு ஜாப் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகளை போட ஆரம்பிங்க. இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும், எக்ஸாம் எப்போ எப்போ வரும், எப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த இதுக்கெல்லாம் இது பண்ணுங்கள். இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வேல ரெண்டு நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ என்டிபிசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி ஆர்ஆர்பி குரூப் டிக்கும் நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டுக்கும் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது ரெண்டுக்கும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த வருஷம் அவ்வளோதான், இந்த வருஷம் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இனி அடுத்த வருஷம் தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். அதே இது நீங்கள் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாமில் போகணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய என்னென்ன எக்ஸாம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த Combined Technical Service எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸான எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ நீங்கள் இப்போ தான் வந்து காலேஜ் முடிச்சிருக்கீங்க, ஐடி முடிச்சிருக்கீங்க, இல்லை ஐடி வந்து முடிக்கக்கூடிய தருவாயில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு நல்ல போஸ்டிங் தான் வந்து இந்த டெக்னிக்கல் சர்வீஸ், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸை வந்து போடுங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ரொம்பலாம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதுக்கு பேசிக்கான சில விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ அப்போது உங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலையும் வேலைவாய்ப்புகள் இருக்குது, மாநில அரசாங்கத்திலையும் வந்து வேலைவாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பொதுத்துறை நிறுவனங்களில், தனியார் துறையில் வேலைவாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமான வேலைவாய்ப்புகள் வந்து யாருக்கு தான் இருக்குது அப்படின்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸு, அதே மாதிரி மித்த டிகிரி படித்தவங்களை கம்பேர் பண்ணும்போது ஐடிஐ மற்றும் Diploma இது ரெண்டில் ஏதோ ஒரு படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடிக்கு வந்து ப்ரை ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி சேலரி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி நல்லாவே நல்ல ரேஞ்சிலே வந்து பேமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஸோ நீங்கள் ஃபுல் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணி ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸில் நீங்கள் வந்து உள்ளே போகலாம். ஓகே, ஸோ அப்போது இப்போ போன வர போட்டும். ஸோ இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது, அதே மாதிரி அந்த எக்ஸாம்ஸில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, என்னென்ன படிக்கணும், என்னென்ன புக்கு படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கல்வி தொலைக்காட்சியில் நிறையா கிளாஸஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த கிளாஸஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எந்த எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஸோ நீங்கள் எந்த போட்டித் தேர்வு எழுதினாலும் சரி, அதில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேக்ஸ் கொடுக்கும். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக மேக்ஸு, அதே மாதிரி இங்கிலீஷு, அதே மாதிரி வந்து ரீசனிங், இந்த மாதிரி ஒரு சில பேசிக் சப்ஜெக்ட் எல்லாமே வந்து நீங்கள் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, அதே மாதிரி ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் இன்டர்வியூ போனாலும் சரி, இது எல்லாமே பேசிக்கான விஷயங்கள். ஸோ அதனால் அதுவும் வந்து நம்மளுடைய இதில் ரெகுலராக வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போது நம்ம முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த combined technical service, so T N P S C release பண்ணக்கூடிய கம்பைன்ட் டெ டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமுக்கு வந்து Diploma மற்றும் ஐடி லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான எக்ஸாம். லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை வந்து பண்ணுவாங்க. ஸோ கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக இந்த இந்த எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இந்த இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேலண்டர் இயரில் எப்போ வந்து நமக்கு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறாவது மாதம், ஸோ ஜூன் மாதம் வந்து இந்த combined technical service, so combined technical சர்வீஸ்க்கான notification எப்போ வரப்போகுது? ஜூன் மாதம் வந்து வரப்போகுது. அதே மாதிரி எக்ஸாம் வந்து நமக்கு ஆகஸ்ட் மாதம். ஓகே, ஸோ இதுக்கு எக்ஸாமுக்கும் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் இடையில வெறும் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தான் வந்து கேப் இருக்கும். அதனால் அந்த கேப்பில் உட்காந்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. இது ஒரு சிலபஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மினிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மாதம், த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் எந்த அளவுக்கு நாலேஜாக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து மினிமம் மூணுலேருந்து மேக்ஸிமம் அஞ்சு மாதம் வரை தேவைப்படும். ஸோ இப்போ நமக்கு வந்து மார்ச் மாதம் தான், March, April, May, June, July, August, இன்னும் நமக்கு ஆறு மாதம் இருக்குது எக்ஸாம். ஜூ ஜூனில் நோட்டிஃபிகேஷனு, எக்ஸாம் வந்து எப்போ? எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் வருது. ஸோ ஆகஸ்ட்டுக்கு நமக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மா அஞ்சாறு மாதம் வந்து இருக்கிறதுனால நீங்கள் இப்போது இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா, இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த எக்ஸாம் பொறுத்தவரை இது என்ன எக்ஸாம் அப்படின்னா Combined Technical Service எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் ரெண்டு கேட்டகரி ஆஃப் எக்ஸாம் நடக்குது. ஒன்று டிகிரி ஸ்டாண்டர்டில் ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் நடத்துகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐ டிப்ளமோக்கான ஸ்டாண்டர்டில் நடத்துகிறாங்க. ஸோ டிகிரி ஸ்டாண்டர்டில் நடத்துகிற எக்ஸாமுக்கு நீங்கள் மினிமம் டிகிரி முடிச்சிருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். பட் இந்த டிப்ளமோ மற்றும் ஐடி லெவலில் உள்ளதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம். ஸோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை வந்து பண்ணலாம். ஸோ இது யார் நடத்துகிறா? நம்மளுடைய T N P S C, Tamil Nadu Public Service Commission இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது யார் யார்? இது வந்து ஐடிஐ மற்றும் டிப்ளமோ, ஐடிஐ படித்த நம்ம மாணவர்கள், டிப்ளமோ படித்த மாணவர்கள், இந்த ரெண்டு கேட்டகரி மாணவர்கள் மட்டும் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஸோ அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆஃப்லைனில் இதாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இது ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். எக்ஸாம் வந்து ஆஃப்லைனில், ஸோ எக்ஸாம் வந்து ஆஃப்லைனில் எக்ஸாம் வந்து நடக்கும். ஓகே, ஸோ இந்த இதை பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். T N P S C dot G O V dot in. So T N P S C dot G O V dot in அப்படிங்கிறதான் டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் வெப்சைட். ஓகேவா? ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு இந்த எக்ஸாம் பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இதுக்கான சிலபஸ் என்ன, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பொதுவாக எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜூன் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே. ஸோ ஜூன் மினிமம் வந்து ஜூன் மாதத்துல நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பட் ஒரு சில மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை வர, ஜூலையோ இல்லை ஆகஸ்ட்லேயோ வந்துடும். ஜூன்லேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா almost every year, so almost வந்து எவ்ரி இயரும் இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆனுவல் பிளானரில் என்ன டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த Combined Technical Service ஐடி மற்றும் டிப்ளமோ லெவலுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறது ஜூன் பதிமூணாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது. ஓகே, ஸோ ஜூன் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நோட்டிஃபிகேஷன் வருது. அதே மாதிரி இதுக்கு ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதிமூணாம் தேதி. ஓகேவா? ஸோ ஜூன் பதிமூணாம் தேதியை வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதிலிருந்து ஜூலை மாதம் வர, ஸோ ஜூலை ப பத்து இந்த மாதிரி ஒரு இருபது நாளோ இல்லை ஒரு மாதம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்ளிகே அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ எப்போ ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து இப்போது ஐடிஐ படிச்சுட்டு இருக்கீங்களோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் எக்ஸாம் எல்லாமே வந்து இன்னொரு ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். ஸோ மார்ச் ஏப்ரல் எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாராளமாக உட்காந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் அட்டம்ப்டே கிளியர் பண்ணலாம். மினிமம் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. ஓகே, ஸோ நிறையா பேர் வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்க. இதோட வேகன்சி வந்து ரொம்ப பல்காக ஒரு அஞ்சு பத்து இந்த மாதிரிலாம் வராது. ஸோ பல்காக ஒரு ஆயிரக்கணக்கில் தான் இதுக்கான வேகன்சி வந்து வர்றதுனால நீங்கள் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சீங்க அப்படின்னா கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த எக்ஸாமில் ஸோ இது இந்த இதில் என்னென்னலாம் போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் டெஸ்டர். ஸோ என்னது அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்திருக்கு. இது எந்த அமைப்பு கீழே, எந்த ஆர்கனைசேஷனுக்கு கீழே வருது அப்படின்னா industrial and commerce. So industrial and commerce அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து வருது. அதுக்கடுத்து A T O, so assistant training officer, எனது ஏடிஓ அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் அண்டு ட்ரைனிங், எது கீழே எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வந்து வருது. அடுத்து பிளானிங் அசிஸ்டன்ட் கிரேட் பி, எனது பிளானிங் அசிஸ்டன்ட் கிரேட் பி அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து Tamil Nadu urban habitat development board, so Tamil Nadu urban habitat development board அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வந்து வருது. அடுத்து motor vehicle inspector grade two, motor vehicle inspector grade two அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய transport and road safety, so transport and road safety டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து வருது. அதுக்கு அடுத்து டிராட்ஸ்மேன், ஸோ டிராட்ஸ்மேன் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் என்னது town and town and country planning அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வந்து வருது. ஸோ அதுக்கடுத்து இந்த ஹோட்டல் சம்மந்தமாக, ஸோ இந்த hotel and physical training officer, இந்த hotel superintendent and physical training officer அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங், நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருது. ஸோ அதுக்கடுத்து zoo junior draft officer, so J D O, so junior draft officer இருக்கு இல்லையா, இது வந்து பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து வருது. ஸோ அதுக்கடுத்து சர்வேயர், ஏன்னா சர்வேயர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து Tamil Nadu handloom and urban development department கீழே. அதுக்கடுத்து ஃபீல்டு சர்வேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu surveyor and settlement development அப்படின்னு டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வருது. ஸோ நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து போகலாம். ஓகேங்களா? டிஸ்பிளேல தெரியக்கூடிய எல்லா போஸ்டிங்க்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள். பட் என்னன்னா இதுக்கு நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணிங்கன்னா போதும், கிளியர் பண்ணி நீங்கள் அரசு அதிகாரி ஆகலாம். ஸோ இது இல்லாமல் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான exam process. Okay, so exam ப்ராசஸை பொறுத்தவரை ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ இந்த எக்ஸாம் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனில் ரெண்டு பேப்பர், ஃபஸ்ட் பேப்பர், அதுக்கப்புறம் paper two, paper one, paper two அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ என்னென்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படிங்கிற ரெண்டு பேப்பர் இருக்குது. அதுக்கடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங், நம்ம நம்ம மேலே கொடுத்த இல்லையா போஸ்டிங்கு, இந்த போஸ்டிங்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ ரெண்டே ரெண்டு பேப்பர் தான். ஒரு பேப்பர் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பர், நீங்கள் என்ன டொமைன் வந்து படிச்சிருக்கீங்களோ, ஐடிஐயில் என்ன டொமைன் படிச்சிருக்கீங்களோ அந்த டொமைன்லேருந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக எல்லா சென் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமில் இருக்க மாதிரியான விஷயங்கள். So general studies, aptitude, reasoning இந்த மாதிரியான டாபிக் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான். இது வந்து எழுத தேவையில்ல, வெறும் அப்ஜெக்டிவ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதில் சூஸ் the best option மாதிரி நீங்கள் வந்து ஆன்சர் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா more than enough. Okay, so இதான் வந்து சிம்பிளான செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு. ஸோ அடுத்து இதுக்கான இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னென்ன, ஸோ என்னென்ன விஷயங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து உங்களுடைய நேஷ்னாலிட்டி. ஸோ உங்களுடைய நேஷ்னாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து இந்தியன் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நேஷ்னாலிட்டி வந்து இந்தியனாக இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை அந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்களோ அதை பொறுத்து ஏஜ் லிமிட் இருக்கும். ஸோ இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க, அதே மாதிரி ஓபிசியில் இருக்கீங்க அப்படின்னா மினிமம் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு. ஸோ ஜென்ரல் ஓபிசி வந்து உங்களுக்கு பன்னெண்டு வயசுலேருந்து சார் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை, எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் வரை உங்களுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிஎம் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ பதினெட்டு வயசு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, படித்து முடிச்சு ரொம்ப நாள் வேலைக்கு போகாமல் இருக்கீங்க, ஏஜ் வந்து ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த மூணு கேட்டகரியில் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, அதுக்கப்புறமா B C M, S C, S T, M B C, B C, B C M இந்த ஏஜில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து எப்போ வர வேணாலும் எழுதிக்கலாம். ஐம்பது வயசு, அறுபது வயசு இந்த மாதிரி எப்போ வேணாலும் நீங்கள் அந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரை. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்ன எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரை, பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரை எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான விஷயம் வந்து இருக்குது. அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா எஜுகேஷனை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஐடிஐ ஆர் டிப்ளமோ. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து ஐடிஐ எலிஜிபிலிட்டி இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு சில போஸ்டிங்க்கு நீங்கள் ஐடிஐ படிச்சிருக்கலாம். இன்னும் ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ. ஓகேவா? அது அந்த போஸ்ட்டை பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஐடிஐ டிப்ளமோ பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட காலேஜஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து டிப்ளமோ இதெல்லாம் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து சில போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள், டிரைவிங் லைசன்ஸ் அந்த மாதிரி சில எக்ஸ்ட்ரா விஷயங்களும் வந்து தேவைப்படும். பட் மெயினாக என்ன அப்படின்னா நீங்கள் இதில் எல்லா போஸ்டிங்குமே வந்து நீங்கள் ஐடிஐயோ இல்லை டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அப்போது ஏஜ் லிமிட் பார்த்தாச்சு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தாச்சு. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்து இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை இதுக்கு எக்ஸாம் எப்படி நடத்துகிறாங்க, அதே மாதிரி எக்ஸாமில் என்னென்ன சிலபஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த சிலபஸ்க்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு நம்ம அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த எக்ஸாமை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வேறு என்னென்ன முக்கியமான விஷயங்கள், இந்த எக்ஸாமில் வேறு என்னென்ன முக்கியமான எலிஜிபிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வர நம்ம பேசிக்காக ஐடிஐயில் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன private job, central government, state government அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு முக்கியமான ஐடி ஐடிஐக்கு ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம் என்ன அப்படின்னா இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் அப்படிங்கிற இந்த எக்ஸாம். ஸோ இதோடைய பேசிக் டீட்டெயில், இந்த எக்ஸாம் பார்த்தோன்னா பேசிக் டீட்டெயில் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு எபிசோடில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸாமில் மொத்தம் ரெண்டு பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செகண்ட் பேப்பர் கூட ஓரளவு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஏன்னா அது வந்து உங்களுடைய அந்த கோர் அப்படிங்கிறதுனால செகண்ட் பேப்பர் உங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பர்னால அது வந்து படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு பேப்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேப்பரில் என்னென்ன சிலபஸ் இருக்குது, அதுக்கு நீங்கள் என்னென்ன புக்ஸு, என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற என்டையர் வீடியோவும் நம்ம வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து பார்க்கலாம். Thank you.